வெள்ளை ஆட்டுக்கால் பாயா இடியப்பத்துக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன். அதில் வந்து நம்ம தேங்காய் இதெல்லாம் ஆட் பண்ணி செய்கிறதுனால இதில் காரமே வந்து நம்ம பச்சை மிளகாவும் மிளகுத்தூள் இது மட்டும் தான் நம்ம சேர்த்து செய்ய போகிறோம். அதில் காரமே இந்த ரெண்டு தான். மிளகாத்தூள் சேர்க்கறதில்ல, மசாலாத்தூள் எதுவுமே அதில் வந்து நம்ம ஆட் ஆன் பண்ண மாட்டோம். இந்த ரெண்டோட காரம் மட்டும்தான். அதோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸோ அது சேர்க்கும் போது அந்த வாசனை, இஞ்சி பூண்டு அதை சேர்க்கும் போது நல்லா வாசனை நல்லாயிருக்கும். ஆட்டுக்கால்ன்றது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஆட்டுக்கால் எப்போவுமே வந்து நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி செஞ்சோன்னா இடியப்பத்துக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன் இது தான். இதோட ஃபுல் வீடியோ வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் பாருங்கள். அதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருப்பேன். இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அதோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay viewers, thank you.